Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. புள்ளானேரி கிராமத்தில் தனது வாக்கினை பதிவு செய்த அதிமுக முன்னாள் அமைச்சர் கே.சி. வீரமணி. தமிழகம் முழுவதும் வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்கள் வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அதிமுக, திமுக, பாஜக மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் என சுமார் 32 பேர் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் புள்ளானேரி பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் அதிமுக முன்னாள் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் கே.சி. வீரமணி தனக்கு பிடித்தமான திருவண்ணாமலை நாடாளுமன்ற வேட்பாளருக்கு தனது வாக்கினை செலுத்தினார். பின்னர் வாக்கினை செலுத்தி பின்பு ஜனநாயக கடமையை ஆற்றியதாக ஒற்றை விரலை காண்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
படிக்கிறீங்களா?
சரி, வந்துருங்க வந்துருங்க. வாங்க சார்.